பிரார்த்தனைப்பத்து. கலந்து நின்னடியாரோடு அன்று வாழாக்களித்திருந்தேன். புலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர்.
பின்னால் உணர்ந்து போனேன் உடையானே உளவா இன்பச் சுடர்காண்பான் அளந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூற அடியேற்கே.
அடியார் சிலருன் அருள் பெற்றார் ஆர்வம் கூற யானவமே.
உடையார் பிணத்தின் முடிவு இன்றி முனிவால் அடியேன் மூக்கின்றேன்.
அடியேனுடைய கடுவினையை கலைந்துன் கருணை கடல் பொங்க.
உடையாய் அடியே உள்ளத்தே போவாதுருக அருளாயே.
அருளாரமுத பெருங்கடல்வாய் அடியார் எல்லாம் புக்கழுந்த.
இருளாராக்கை இது பொறுத்தே எய்தேன் கண்டா எம்மானே.
மருளார் மனத்தோர் உன்மத்தன் வருமா என்றிங்கெனை கண்டார்.
பெருளாவண்ணம் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே.
வேண்டும் வேண்டும் மெய்யடியா உள்ளே விரும்பி என்னை அருளால்.
ஆண்டாய் அடியேன் இடர்களைந்த அமுதே அருமா மணிமுத்தே.
தூண்டா விளக்கின் சுடரணையாய் தொண்ட நேர்க்கும் உண்டாங்கொல்.
வேண்டாதொன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே.
மேவும் உந்தன் அடியாருள் விரும்பியானும் மெய்மையே.
காவி சேரும் கயல் கண்ணாள் பங்கா உந்தன் கருணையினார்.
பாவியேற்கும் உண்டாமோ பரமானந்த படங்கட சேர்ந்து.
ஆவியாக்கை யானெனதென்று யாதுமின்றி அருதலே.
அறவே பெற்றான் நின் நண்ப அந்தமின்றி அகம் நெகவும்.
புறமே கிடந்து புழைநாயே புலம்புகின்றேன் உடையானே.
பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா ஒழியா பிரிவில்லா.
மறவானினையா அளவு இலா மாலா என்ப மாக்கடலே.
இன்ப மாகடல் கடலே அணைய ஆனந்தம் கண்டா எல்லாம் கவர்ந்துண்ண.
இடரே பெருக்கி ஏசறிங்கு இருத்தல் அழகோ அடிநாயே.
உடையாய் நீயே அருளுது என்று உணர்த்தாதொழிந்தே கழிந்தொழிந்தேன்.
சுடரா அருளால் இருள் நீங்க சோதியினிதான் துணியாயே.
துணியா உருக அருள் பெருக தோன்றும் தொண்டர் இடை புகுந்து.
திணியார் மூங்கில் சிந்தையே சிவனே என்று தேகின்றே.
அணியார் அடியார் உனக்குள்ள அன்பும் தாராய் அருளலிய.
தனியாதுள்ளை வந்தருளி தளிர்கொள் பாதம் தாராயே.
தாராருளொன்றின்றியே தந்தாயென்றும் தமரெல்லாம்.
பாரா நின்றார் அடியேனும் அயலார் போல அயவேலோ.
சீரார் அருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகா.
பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே.
பாரோர் விண்ணோர் வந்தே மானோர் பங்கா வந்தே பா மதுர கனியே மனம் நேகா.
நானோ தோழா சுரை ஒத்தால் நம்பி இருந்தால் வாழ்ந்தாயே.
ஊனே புகுந்து உனை உணர்ந்தே உருகி பெருகும் உள்ளத்தை.
கோணே அருளும் காலம்தான் கொடியேற்கென்றோ கூடுவதே.
கூடி கூடி உன்னடியா குளிப்பா சிரிப்பா களிப்பாரா.
வாடி வாடி வழியற்றேன் வற்றல் மரம் போல் நிற்பேனோ.
ஊனி ஊனி உடையாயோடு கலந்துள் உருகி பெருகி நெக்கு.
ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே.
ஆடி ஆடி ஆனந்தம்
அதுவே ஆக அருள் கலந்தே.
ஆடி ஆடி ஆனந்தம்
அதுவே ஆக அருள் கலந்தே.
திருச்சிற்றம்பலம்.
இளையம்பலம்.
அருள் தரும் மலை மகள் நம்மையுடனாகில்மிகு பட்டமங்கலநாதர் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.